நலம் வாழ இந்நாளும் என் வாழ்த்துக்கள். தமிழ் கூறும் பல்லாண்டு என் வார்த்தைகள். இளவேனில் உன் வாசல் வந்தாடும், இளம் தென்றல் உன் மீது பண்பாடும். இளவேனில் உன் வாசல் வந்தாடும், இளம் தென்றல் உன் மீது பண்பாடும். நலம் வாழ இந்நாளும் என் வாழ்த்துக்கள். தமிழ் கூறும் பல்லாண்டு என் வார்த்தைகள். ஓஹோ ஓ ஓஹோ. லட்சிய பாதையில் இறுதி இலக்கை நோக்கி பயணித்தவன், தந்தையின் முகவரி விட்டு தனக்கென முகவரி தேடி புறப்பட்டவன், தடைகள் பல தாண்டி சாதித்தவன், சரித்திரத்தில் முத்திரை பதிக்க நித்திரை கலை வளைத்தவன், சமுதாயம் வாழ சோதனைகள் பல தாண்டி சாதனைகள் பல புரிந்தவன். உன் முயற்சியில் இல்லை அயற்சி, வெகு தூரமில்லை உன் இலக்கு இறைவா. உன் முயற்சியில் இல்லை அயற்சி, வெகு தூரமில்லை உன் இலக்கு. வாழிய பல்லாண்டு நலம் வாழ இந்நாளும் என் வாழ்த்துக்கள். கிழக்கினில் தினம் தோன்றும் கதிரானது, கிழக்கினில் தினம் தோன்றும் கதிரானது மறைவதும் பின்பு உதிப்பதும் இயல்பானது. கடல்களில் உருவாகும் மலையானது விழுவதும் பின்பு எழுவதும் மரபானது. இறைவினை நம்பி இரவுகள் இல்லை, விளக்குகள் காட்டும் வெளிச்சத்தின் எல்லை. ஒரு வாசல் மூடி மறுவாசல் வைப்பான் இறைவன். நலம் வாழ என்னாலும் என் வாழ்த்துக்கள். தமிழ் கூறும் பல்லாண்டு நம் வார்த்தைகள். இளவேனில் உன் வாசல் வந்தாடும், இளம் தென்றல் உன் மீது பண்பாடும். இளவேனில் உன் வாசல் வந்தாடும், இளம் தென்றல் உன் மீது பண்பாடும். நலம் வாழ என்னாலும் என் வாழ்த்துக்கள். நலம் வாழ என்னாலும் நம் வாழ்த்துக்கள். தமிழ் தமிழ் கூறும் பல்லாண்டு நம் வார்த்தைகள். ஓஹோ ஓ ஓ கிழக்கினில் தினம் தோன்றும் கதிரானது மறைவதும் பின்பு உதிப்பதும் இயல்பானது. கடல்களில் உருவாகும் மலையானது விழுவதும் பின்பு எழுவதும் மரபானது. இலைவினை நம்பி இரவுகள் இல்லை, இலைவினை நம்பி இரவுகள் உண்டு. சில சமயம் விளக்குகள் காட்டும் வெளிச்சத்தின் எல்லை. ஒரு வாசல் மூடி மறுவாசல் வைத்த இறைவன். நலம் வாழ என்னாலும் என் வாழ்த்துக்கள். தமிழ் கூறும் பல்லாண்டு நம் வார்த்தைகள்.
நம் முயற்சிக்கும் புகழ்ச்சிக்கும் வானமே எல்லை. வெற்றி நமதே.